ஹாய் மக்களே, கீழே இருக்க தமிழ் சொற்கள் மேலே இருக்க பாக்ஸில் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். முதல் வார்த்தை சீதனம், கண்டுபிடிச்சாச்சு. அடுத்ததாக அஞ்சலி, அஞ்சலியும் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்ததாக சாபம், சாபம். அடுத்தது இசைத்தமிழ், இசைத்தமிழ் கூட அதே லைன்ல இருக்கு, இசைத்தமிழ். அடுத்ததாக நந்தவனம், நந்தவனம் எங்க இருக்கு பாருங்க. நந்தவனம் உங்களுக்கு தெரியுதா பாருங்க. நந்தவனம், நந்தவனம் கிடைக்கல, ஆனா ஜரிகை கிடைச்சிருக்கு. நந்தவனம் இல்ல, ஜரிகை. அடுத்ததாக மோகம் கூட கிடைச்சிருக்கு, மோகம். அடுத்து முதல் லைன்ல நந்தவனம் இருக்கு பாருங்க, நந்தவனம் கிடைச்சாச்சு. அடுத்ததாக வர்த்தகம், வர்த்தகமும் கிடைச்சாச்சு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.